Hi viewers, welcome to S V K designing. இன்றைக்கி தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிராண்டான எம்ப்ராய்டிங் ப்ளவுஸ், அது இல்லாமல் சாரீ தான் சாரீ தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம கலர்ஸ்லாம் எப்படி எப்படிலாம் கொடுக்குறாங்க, எப்படி எப்படிலாம் எந்தெந்த மாதிரியான த்ரெட்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மே தினம். மே தினத்தை முன்னிட்டு நம் வீடியோவை பார்க்கும் அனைத்து நண்பர்களுக்கும் மே தின வாழ்த்துக்கள். நீங்கள் எந்த தொழில் செஞ்சிட்டு இருந்தாலும் மேம்மேல் மென்மேலும் உங்கள் தொழில் வளர்கிறதுக்கு எஸ்விகே டிசைனிங்கின் வாழ்த்துக்கள். த்ரெட்லாம் பார்த்திங்கன்னா எந்தெந்த மாதிரியான த்ரெட் யூஸ் பண்ணுறீங்க, கலர்ஸ்லாம் எப்படி எப்படிலாம் கொடுக்குறீங்க?
நாங்கள் வந்து இப்போ ஜரி த்ரெடும் சில்க் த்ரெடும் தான் யூஸ் பண்ணுறோம். ஜரி த்ரெடு பார்த்திங்கனாக்கா நல்ல கிளாரிட்டியாக வரும். சில்க் த்ரெடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்கும். சில்க் த்ரெடு பார்த்திங்கன்னா அந்த பூவுக்குள்ளார இருக்குது பாருங்கள், பூவுக்குள்ளார இருக்குது. அதுக்கும் வெளியே இருக்கிற கலருக்கும் பாருங்கள் நல்ல வித்தியாசம் தெரியும். ரெண்டுக்கும் ஜரி த்ரெட்டும் ரெண்டும் ஒரே கலர் மாதிரி தான் இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா சைனிங்கும் இதுவும் இல்லாமல் கரெக்டாக பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள், ரெண்டுக்கும் பாருங்கள் நல்ல வித்தியாசம் தெரியும். சூப்பராக இருக்கும். சன்லைட்டில் போடும்போதும் கிராண்டாக லுக்காக தெரியும், செம்மையாக இருக்கும். அதே மாதிரி வந்து புடவைக்கு என்ன கலரு நம்ம கேட்குறாங்களோ, கஸ்டமர் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஜரி த்ரெட்டும் சில்க் த்ரெட்டும் கலந்து கொடுப்போம். இல்லை ஜரி த்ரெட்டு ஒன்றே போடுனாலும் நாங்கள் போட்டு தருவோம்.
சாரியில் இல்லாத கலர் கஸ்டமர் கேட்டாங்க கேட்டாங்கனாலும் அது போட்டு தருவீங்களா?
ம் சேரீயில் இல்லாத கலர் வேணும்னா ஒரு அளவுக்கு மேட்ச் ஆகுது, இது கொடுத்தா தான் நம்மளுக்கு எடுப்பாக வரும் அப்படின்னும் போது நம்ம அந்த கலரை மேட்ச் பண்ணி தான் கொடுப்போம். அதுவும் நல்லா தான் இருக்கும். சில பேர் வந்து அது விரும்புறதில்ல, புடவையில் என்ன கலர் இருக்கோ அதை மட்டும் நாங்கள் கொடுப்போம்.
இவங்கக்கிட்ட போட்டுட்டு போன எல்லாருமே சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த இப்போ கொடுத்துருக்கவங்களுமே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே நம்மக்கிட்ட போட்டுட்டு போயிருக்காங்க.
நார்மல் கஸ்டமர்.
மாம்பல் கஸ்டமர் தான். இது பார்த்திங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு ப்ளவுஸு. செவன் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே போட்டுட்டு போனதெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இது வந்து ஏழு ப்ளவுஸில் இது ஒரு ஃபஸ்ட்டு ப்ளவுஸு. இது பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. எந்த கலர் ஷேடுமே ஆகலை, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கஸ்டமர் சொன்னாங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வேணும்னா எங்ககிட்ட கமெண்ட் பண்ணுங்கள். கலர்ஸ்லாம் பாருங்கள், அவ்வளோ கலர் காம்பினேஷன் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. வீடியோவில் பார்க்குறதோடு நேரில் பார்க்குறவங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. Thank you for வாட்சிங்.